முகம் காட்டி கதைக்கிற தம்பி வன்னி மைந்தனுடைய கருத்துக்களை அது தவறென்றும் பிழை என்றும் என்னை கொள்ளைக்காரன் சொல்ற நீங்கள் முகமூடி போட்ட மாயாவிகளையும் தமிழருடைய தேசத்துக்கும் தேசிய விடுதலைக்கும் எதிராக நிற்கிறவனை நீ நல்லவன் எதன் அடிப்படையில் நம்புற? மண்ணுக்கு மேல மண் ரோட்டுக்கு மேல எதுக்கு கிரவலை போட்டு கிரவலுக்கு மேல எதுக்குடா சல்லிய போட்டு தார ஊத்தினா பதில சொல்லு என்ன சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப முகமூடிகளை போட்ட மாயாவியில கொண்டு வச்சு கொண்டு பொல்லு பிடிச்ச TikTok டாக்டர் மேல கொண்டு வச்சு கொண்டு அடிச்சு விடுறான், டாக்டர் அடிச்சு விடுறான். நீ எதை எதை எப்படி நம்புறான் டாக்டர் எதை நம்புற? முகத்தை காட்ட மறக்கிறவன் தான் டாக்டர் இந்த அத்தாட்சியை காட்ட மறக்கிறவனை வந்து டாக்டர் வாங்கன்னு சொல்ற. அப்ப இந்த இடத்துல வந்து நாங்கள் மிக வேகமாக இந்த பரப்புரையை மேற்கொள்ளணும். இவங்க இவங்க செய்யற அனைத்து சுத்துமாத்துக்களையும் எடுத்து மக்கள் மத்தியில உடைச்சி பேச வேண்டும். இவர்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு ஏமாற்று நடக்குது, ஏமாற்று நடக்குது. எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லை. நீங்கள் நேர்மையானவர்கள் சொன்னால் பதிலை சொல்லுங்க. உள்நாட்டுக்குள்ள ஈரானுக்குள்ள இறங்கி மிக பெரும் கலவரம் நடக்குது. மதத்தலைவர் அகற்றுறதுக்கான நடவடிக்கை நடக்குது. அங்கால சவுதியின் ஆதரவோட ஏமன் ஹவுதி அன்சல்லா படைகள் மீது கொடூரமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிமிடங்கள் வரை இந்த நிமிடங்கள் வரை கடும் உக்கிரமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலுடைய முன்மொழிவுகள் எதை கூறுகின்றனால் விரைவில் ஈரான் மீது தாக்குதல் நடத்த போகுது. அப்போ இப்படியான ஒரு சூழல்ல இறுகி போய் நிக்கல நீங்கள் என்னோட நாட்டை ரன் பண்ண கொண்டு நடத்த முடியும் உங்களால? தேயிலை தோட்டம் அழிஞ்சு போய் கிடக்கு, நுவரெலியா மரக்கறி தோட்டம் அழிஞ்சு போய் கிடக்கு, விவசாய நிலங்கள் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர்கள் அழிக்கப்பட்டு போய் கிடக்கு. நீங்களாம் புள்ளிவிவரம் தந்துக்கிறீங்க. இன்றைக்கு வீடுகள் வந்து உடைஞ்சு போய் கிடக்கு. முப்பதுல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பாலங்கள் உடைஞ்சு அழிஞ்சு போய் சேதமாய் கிடக்கு. முன்னூறுக்கும் மேற்பட்ட வீதிகள் பெரிய அளவிலும் சிறிய அளவிலும் உடைஞ்சு சேதமாக கிடக்கு. அப்ப இவற்றை புனரமைப்பு செய்வதற்கு ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் பிடிக்கும் என்று நீங்களே சொல்லிக்கிறீங்க. அப்ப உங்களோட கணக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு உங்களோட ஆட்சி முடிஞ்சிடும். அது மட்டும் நீங்க உயிரோட வாழ்வீங்களா நினைப்பு உங்களுக்கு, உங்களோட உங்களோட ஆட்சி உயிர் போட்டு இருக்குமென்னு நினைப்பு உங்களுக்கு. ஆ இப்ப இன்றைக்கு நாளுக்கு மூலம் இன்றைக்கு இஸ்ரேல் இன்றைக்கு இன்றைக்கு கூட செய்தி வந்திருக்கு, அடிக்க போறான் ஈரானுக்கு அடிக்க போறான் இஸ்ரேல். பயங்கரம் உலக அரசியல் பயங்கரம். அமெரிக்காவோட இன்றைக்கு முறுகி கொண்டு நிக்கிறாங்க, தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. உள்நாட்டுக்குள்ள ஈரானுக்குள்ள இறங்கி மிக பெரும் கலவரம் நடக்குது. மதத்தலைவர் அகற்றுறதுக்கான நடவடிக்கை நடக்குது. அங்கால சவுதியின் ஆதரவோட ஏமன் ஹவுதி அன்சல்லா படைகள் மீது கொடூரமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிமிடங்கள் வரை இந்த நிமிடங்கள் வரை கடும் உக்கிரமான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலுடைய முன்மொழிவுகள் எதை கூறுகின்றனால் விரைவில் ஈரான் மீது தாக்குதல் நடத்த போகுது. அப்படி ஈரான் மீது இந்த அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டாக தாக்கினால் ஈரான் சும்மா விட போறதில்லை. ஈரான் தான் முழு வரைக்கும் தானும் பதிலுக்கு அடிப்பான். அப்ப அடிச்சா வந்து திருப்பும் வாங்க அடிப்பாங்க. அப்ப அடித்தால் இந்த யுத்தம் என்பது ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேலாக நடக்கும். அப்ப நடந்தாலும் எண்ணெய் கப்பல் வராது, எங்க நாட்டுக்கு வராது, விமானங்கள் பறக்க முடியாது. அது ஆப்பிரிக்கா நோக்கி பறக்கணும், அதுவும் கஷ்டம்.
எந்த ஏவுகணை எந்த விமானத்துக்கு கொண்டு போகணும் பயத்துல நிக்கிறான் மனுஷன். வாய்ப்பு இருக்கு. துருக்கி மேலால போன ரஷ்யா விமான அடிச்ச ஏவுகணை துருக்கி மேலால போன ஒரு விமானம் ஒன்று விளையலையா? அப்படி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமெரிக்கா வந்து பேசஞ்சர் பயணிகள் விமானம் மாதிரி இந்த ஏவுகணை விமானங்களை உள்ளுக்க விட்டுருவானுக்காக அடிப்பாங்க. அப்ப ஈரான் அதை தன் வான்வழி விமான பரப்ப தடை செஞ்சு விட்டுருவோம். அப்ப ஒரு மாதத்துக்கு ஈரான் வான்வழி பரப்பு தடை செய்யாட்டி அப்ப ஈரான் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்ய முடியாது. தேயிலை தோட்டம் அவ்வளவுதான். அஞ்சு மில்லியன் ரைட் அம்போ அவுட். மாதந்தோறும் அஞ்சு மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு ஈரான் இலங்கை தேயிலைய இறக்குமதி செய்யறான். இப்ப இங்க யுத்தம் ஆரம்பிச்சா அது தடப்பட்டு போயிடும். அந்த அஞ்சு மில்லியனுக்கு பதிலாக பண்ட மாட்டா எண்ணெயை கொடுக்குறான். அப்ப எண்ணெய் வராது. அப்ப கடந்த வருடத்துல பன்னெண்டு மாசத்துல மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மோட்டார் சைக்கிள் மட்டும் இறக்குமதி செய்யப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் மட்டும். அப்ப வாகனங்களை வரிகளை அறவுறதுக்காக நாட்டுகளை வந்து இறக்கி விட்டான். அதை கடனைப்பட்டு வீட்டை வித்து காணியை வித்து அவன் வண்டி வாகனத்தை வச்சு மற்றவனுக்கு பந்தா காட்ட நம்மளால ஓடுறான். இப்ப என்ன வராட்டி பேரிச்சம்பழத்துக்கு தான் இந்த மோட்டார் சைக்கிளையும் இந்த வாகனங்களையும் விற்க விற்க வேண்டிய நிலைமை வந்துடுது. சோத்துக்கு காசு இருக்காது. இப்ப இந்த இடத்துல அங்க வீடெல்லாம் வந்து மலிவில போகும். ஏன்னா அங்க பொருளாதார நெருக்கடி, பஞ்சம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. அப்ப வீடு வளவா வாங்கின கடன் கட்டுறதுக்கு வழி இல்லை. அப்ப அவர்கள் மக்கள் வீட்டெல்லாம் விற்பார்கள். இதுவும் ஒரு பக்கத்துல தமிழருடைய அந்த வீடுகளை சூறையாடுவதற்கான ஒரு நடவடிக்கை தான். அப்ப இவங்க அந்த வீடுகளை காணிய வாங்குறதுக்குன்னு ஒரு கும்பல் ரெடியா நிக்குது காசோட. எப்ப இது வரும் வந்த படம் வாங்கலாம்னு ஒரு கும்பல் ரெடி பண்ணி நிக்கிறான். அப்ப இப்ப வீடு வாங்குறான் நிப்பாட்டி வச்சிருக்கான். மலிவுல வெளியே பாட்டி விட்டோம்னா நாங்க விற்கலாம். அவன் அவன முடிவு சரியானதுதான். இப்ப உன்னை ஐம்பது கோடிக்கு வாங்குற வீட்டை இன்னும் கொஞ்ச நாள்ல சாப்பாடு காய்ச்சலன்னா அந்த வீட்டை விற்க முடியாது. ஏன்னா யாரும் வாங்க மாட்டான். அப்ப ஐம்பது கோடிக்கு போன வீட்டை அவன் இருபது கோடிக்கு வாங்கிட்டு போகலாம், வாய்ப்பு இருக்கு. வங்கியெல்லாம் போட்ட பணத்தை போட்டவன் தலையில கையை வச்சு கொண்டு அலைகிறான். ஏன்னா அவசர கால எமர்ஜென்சி சிச்சுவேஷன் இப்ப போடப்பட்டு கிடக்குது. அவசர கால பிரகடனம் வந்து இப்பொழுதும் பிரகடனப்படுத்தப்பட்டு கிடக்குது இலங்கையில. அப்ப இது வந்து வங்கியில வைக்கப்பட்ட பணங்களுக்கும் போட்டு விட்டால் என்ன நடக்கும் என்று வெளிநாட்டில் உள்ள மக்கள் வங்கியில காசை வச்சுக்கணும், தலையில சாமிய கோயிலுக்கு போய் கும்பிட்டு கொண்டிருக்கிறான், காதை பூச்சி தீரான், எப்ப வைக்க போறாங்களோ தெரியாது. அப்ப இவ்வாறான ஒரு நெருக்கடி நிலைமை என்பது எங்கட நாட்டில நடந்து கொண்டிருக்கு. அப்ப இந்த புறச்சூழல்களை விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் இதை விட்டுட்டு இதை அலட்சியம் செய்துவிட்டு கடந்து போவோம்னா காணாம போயிடுவோம்.
அப்ப மக்களாகிய நீங்கள் வந்து இதுல உறுதியான ஒரு முடிவாண்ட எடுத்து தெளிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதை பயணிங்க. அப்ப இந்த அரசியலை எவனும் பேச மாட்டான். இவங்கள் வன்னி மைந்தன் இந்த அரசியலை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வன்னி மைந்தனுடைய இந்த பேச்சுக்கள் எல்லாம் திசை திருப்புற நடவடிக்கையில இந்த கூலி கும்பல் இறங்கி இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து நாங்கள் மிக வேகமாக இந்த பரப்புரையை மேற்கொள்ளணும். இவங்க இவங்க செய்யற அனைத்து சுத்துமாத்துக்களையும் எடுத்து மக்கள் மத்தியில உடைச்சி பேச வேண்டும். இவர்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரு ஏமாற்று நடக்குது, ஏமாற்று நடக்குது. எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லை. நீங்கள் நேர்மையானவர்கள் சொன்னால் பதிலை சொல்லுங்க. இந்த வட்டுவால் பாலத்தை போட்ட ஒப்பந்த ஆர்டிஎஸ், எந்த ஆர்டிஎஸ், எந்த அதிகாரி எவ்வளவு மில்லியன் ஒதுக்கிறா பதிலை சொல்லு. மண்ணுக்கு மேல, மண் ரோட்டுக்கு மேல எதுக்கு கிரவலை போட்டு, கிரவலுக்கு மேல எதுக்குடா சல்லிய போட்டு தார ஊத்துனா பதில சொல்லு. என்ன சொல்ல மாட்டேங்கிறான். ஏன்? எதுக்கு எதுக்கு கிரவல் போட்ட? ஒரு காபைட் போற ரோட்டுக்கு எதுக்கு நீ கிரவல் போட்ட? உங்களோட வீதியில அது இருக்கா விளங்கப்படுது? சொல்ல மாட்டேங்கிற. முத்தேன்காட்டு குளம், இரண்டாம் குளம் உட்பட குளங்களை புனரமைப்பு செய்தது அந்த ஒப்பந்ததாரர் யாரு சொல்லு? எந்த ஒப்பந்தார்? இந்த கேள்வியை நான் கேட்டுட்டேன், சொல்ல மாட்டேங்கிறேன். இப்ப இந்தியா வந்து நாயாரையும் பேராருக்கும் பாலம் போடுறது இல்ல. இந்தியா வந்து அன்பளிப்பா தானே போட்டு கொடுத்தான். இப்ப இந்த பாலத்தை போட்டவர் யாரு? அந்த ஒப்பந்ததாரர் யாரு சொல்லு? அது ஆர்டிஎஸ்ஆ? அப்போ ஆர்டிஎஸ் என்றால் நீங்கள் ஏன் இந்த பாலத்தை ஒழுங்கா போடாம உடைஞ்சதுக்கான காரணம் என்ன? இன்றைக்கு இந்தியாவை உயர்த்தி போட்டிருக்கான். இந்தியா கொஞ்சம் தான் உயர்த்தி விட்டுருக்கான், ஒரு ரெண்டு அடி மூன்று அடி உயர்த்தி விட்டுருக்கான். இத நீங்கள் பாலம் போடுகிற பொழுது ஏன் நீங்க செய்ய மறந்தீங்க? அப்ப உங்களோட நோக்கம் ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வர பாலம் உடையும், அப்ப அதுல நாங்கள் சம்பாதிக்கலாம், இதுதானே நோக்கம். அப்ப ஒதுக்கு இதானே. அப்ப இந்த களவு இப்ப பிடிபட்டுட்டு இந்தியன் லேசா வந்து தூக்கி உயர்த்தி விட்டு போயிட்டான். பாலம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்ப இப்படி போடப்பட்ட பாலம் ஏன் உடைஞ்சது சொல்லுங்க? அந்த அந்த வட்டுவாகல் அந்த பாலத்துல வரைக்கும் இடை இடைக்குள்ள போக்கெல்லாம் வச்சு போக்குகெல்லாம் தண்ணி போகுது. அப்ப அவ்வளவு தண்ணியை கடத்தப்பட்டும் கூட இந்த பாலம் உடையுது அப்படின்னு சொன்னால், அப்ப அதை கட்டுமான பணியாளர்கள் நீங்கள் அறகுறையாக வேலை செய்திருக்கிறீர்கள் என்றுதானே பொருள். ஆமா, அவங்களை என்ன செய்யலாம்? அவங்களை என்ன செய்யலாம்னு சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன செய்யலாம்னு சொல்லுங்க, என்ன செய்யலாம்? அப்ப இந்த கேள்விகளை ஒரு மானம் உள்ளவன், தீரம் உள்ளவன், விவேகம் உள்ளவன் தம்பி வன்னி மைந்தன் இந்த கேள்வி எழுப்புகிற பொழுது அந்த தம்பி மீது நீங்கள் வசைப்பாடலை மேற்கொள்றீங்க. அது உங்களோட தொழில், என் தொழில் அதுவல்ல. என் தொழில் மக்களுக்கானது. அப்ப முகமூடிகளை போட்ட மாயாவியில கொண்டு வச்சுக்கொண்டு பொல்லு பிடிச்ச TikTok டாக்டர் மேல கொண்டு வச்சுக்கொண்டு அடிச்சு விடுறான், டாக்டர் அடிச்சு விடுறான். நீ எதை எதை எப்படி நம்புறான்? டாக்டர் எதை நம்புற? முகத்தை காட்ட மறக்கிறவன் தான் டாக்டர் இந்த அத்தாட்சியை காட்ட மறக்கிறவனை வந்து டாக்டர் வாங்கன்னு சொல்ற.
வேப்பந்தடியில பல்லு விளக்குறத கொண்டு வந்து வச்சுக்கொண்டு டாக்குத்துறன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க எல்லாம் எப்படி மனுஷனா இருக்க முடியும்? எப்படி மனுஷனா இருக்க முடியும்? இதை நீ எப்படி இதை நம்புற? எதன் அடிப்படையில் நம்புற? முகத்தை காட்ட மறுக்கிற ஒருவன் சொல்லுகிற கருத்து நூறு வீதம் சரி என்று நீ எதன் அடிப்படையில் நம்புற? முகம் காட்டி கதைக்கிற தம்பி வன்னி மைந்தனுடைய கருத்துக்களை அது தவறென்றும் பிழை என்றும் என்னை கொள்ளைக்காரன்னு சொல்ற நீங்கள் முகமூடி போட்ட மாயாவிகளையும் தமிழருடைய தேசத்துக்கும் தேசிய விடுதலைக்கும் எதிராக நிற்கிறவனை நீ நல்லவன் எதன் அடிப்படையில் நம்புற? எந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் நம்புற, ஏற்றுக்கொள்ற? பதிலத்தா பதிலத்தா நாங்க சொல்ல மாட்டோம். தன்னை அடையாளப்படுத்த மறுக்கிறவனை, தன்னை அடையாளப்படுத்த மறுக்கிறவனை, தனது அடையாளங்களை மக்களுக்கு காட்ட மறுக்கிறவன் தான் விடுதலையுடைய தலைமையுடனும் விடுதலையுடைய தத்துவ ஞானியும் இருந்ததாக சொல்வதை நீ எப்படி ஏற்றுக்கொள்ற? சரி, அப்படி இருந்ததாக நீங்க சொல்ற நீங்கள் ஐக்கிய நாடு சபைக்கு ஏன் நீங்க போகல? மனித உரிமை சபைக்கு சென்று ஏதாவது முறைப்பாடு செய்தது உண்டா? முள்ளிவாய்க்கால் இருந்த இனப்படுகொலை தொடர்பாக நீங்கள் ஏதாவது ஆதாரம் கொடுத்தது உண்டா? கொடுத்தது உண்டா? கடைசியில சூசை வந்து சீமான் அண்ணியிட்ட இந்த போ போராட்டத்தை எடுத்துக்கொண்டு சீமான் தான் விட்டுட்டு போன சொன்னதுக்கு காரணமே இந்த வெளிநாட்டு கட்டமைப்புகள், இந்த இந்த தொலைவார் செய்த பெரிய ஒரு அவமானமும் ஒரு தேச துரோகத்தின் நடவடிக்கை காரணமாக தான் சீமான் அண்ணிட்ட இந்த போராட்டத்தை விட்டுட்டு போய் சொல்றோம், சீமான் அண்ணி அந்த போராட்டத்தை கொண்டு நடத்த சொல்லண்டு சொல்லிட்டு போனதுக்கு சூசை சொன்னதுக்கான காரணமாக தான் இந்த கட்டமைப்புகள் மட்டும் மக்கள் காசை வேண்டி நல்லபடியா கொள்ளையடிச்சு அப்பவே இங்க அடிச்சு அடிச்சு நல்லா கொளுத்து படுத்து வாழ்ந்துட்டான். காசு யாரைத்தான் விட்டு வச்சு ஒரு மரண வீட்டுல போய் மேக்கப் கொடுத்தா இது என்ன? இது அனுப்பியிருங்களா நிக்கிறாரு. போய் போய் நான் கேட்டு பாருங்க, இந்த காட்சி எனக்கு போட்டுக்க. அங்க மரண வீட்டுல வேண்டிய அரசியல் வகுப்பு நடக்குது. எவன் சாவான் அங்க நாங்கள் எங்களுடைய விடுதலையை மீட்டெடுக்கணும். இந்த பதினாலு வருஷமா எங்க கோமால இருந்தியா இல்ல கேட்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த அரசியல் துறை பொறுப்பால கேட்கிறேன், அரசியல் என்ன? இந்த பதினாறு வருஷமா இங்க கோமால இருந்தீங்களா? ஒரு மேக்கப் கொடுத்தா மேக்கப் கொடுத்தா ஏன் மேக்கப்பை கொண்டு மேக்கப் போட்டுக்கலாம் முகத்துக்கு படியா இதெல்லாம் அடிச்சு அப்படி வந்துக்கலாம். அப்படி எல்லாம் கால கொடுமை. இதெல்லாம் நாங்கள் கண்ணுக்கு முன்னால பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய பரிதாபத்தினுடைய ஒரு வாழ்வியல் அங்கமாக இருக்கிறது. இது என்ன செய்வோம்? தமிழக பிறந்து விட்டோம், போற வழி இல்லை. இவளான ஒரு கேவலங்கட்டவர்களை கொண்டு வந்து இங்க நாங்கள் பேச வேண்டிய தேவை. முகமூடி போட்டவனை கொண்டு வச்சு நல்லவன் தேச தேசத்துடைய புனிதன் அங்க சூரியனால போய் மக்களுக்கு முன்னால் இறங்கி நின்று விசேடமான பேச்சு கொடுத்தான்.
போச்சுதா இல்லையா? இந்த பைத்தியக்காரனை கொண்டு வந்தது அங்க அவங்க கோமாளி கூத்து, இங்கே இதுல கோமாளி கூத்து, முழுக்க அவதூறு தான், அடி அடிச்சு விடுறதான். அப்ப இப்படியான ஒரு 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 குரூப் போட்டு இயங்கி நிக்குது. இது எதிரியுடைய ஒரு பரப்புற கூட்டம். இவங்களுடைய நோக்கம் எல்லாம் வந்து அதுதான். அப்ப அப்ப அனுரா அரசை பற்றி எவனும் கதைக்கிறான், கதைக்க மாட்டான். நீங்க எங்கேயா ஒரு டிக்டாக் சொல்லுங்க, எவனாவது அனுரா அரசு செய்யறதை பற்றி எங்கேயாவது பேசலாம், கதைக்கவே மாட்டான். கேட்டா இலங்கை தமிழ் கட்சி கூடாது, சைக்கிள் கட்சி கூடாது, இலங்கை தமிழ் கட்சி கூடாது, சைக்கிள் கட்சி கூடாது, அங்கே டக்ளஸ் தேவானந்தா கூடாது, கருணா புள்ளியாவும் கூடாது. மக்களால் தூக்கறியப்பட்டவன் கருணாவும் புள்ளியானு டக்ளஸ் தேவானந்தா அவனை எப்படி எதுக்கு பேசுற? இவ கருணாவும் கூடாது, புள்ளியானும் கூடாது, டக்ளஸும் கூடாது. அவன் மக்கள் ஆதரவு இல்லாம செத்து போய் கிடக்கிறான், அவனை எப்படி எதுக்கு பேசுற? பேருஞ்சல மக்களா தோற்கடிக்க கூடாது. சுமந்திரன் கூடாது, சுமந்திரன் கூடாது, சுமந்திரன் கூடாது. அப்ப என்ன இது? இது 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 என்ன மாதிரியான கட்டமைப்பு? இது என்ன நடவடிக்கை? இது இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அந்த பாட்டுன்ற அதை இப்போ நான் சொல்ல வரேன்னு சொன்னா, இப்போ உங்கள்ட பாடல் வந்து உ- இலங்கை பூரா இல்லை உலகம் ஃபுல்லாக அது ஒலிக்கிற பாடல். அப்ப அந்த பாடல்ல இப்ப ஒரு ஒரு கருத்து முரண்பாடு இருக்கலாம். உங்களுக்கு வ- உங்களுக்கு உங்களோட பயணிச்சாக்கள் உங்களுக்கு எதிரியா இருக்கிறார்கள், கருத்து முரண்பாடு இருக்கலாம். ஆனா அந்த பா பாடலை வந்து தடை செய்கிறன்றது அதுல எனக்கு உண்மையில உடன்பாடு இல்லை. அது உங்க
சரி, இப்ப நான் இப்ப நான் வந்து உங்களை நீங்க நீங்க வந்து உருவாக்கி விடுறீங்க. வந்துட்டு உங்களை வந்து உண்மைக்கு புறம்பாக இல்லாமல் கூலிகளோட சேர்ந்திருந்து கொண்டு தேசத்தை காட்டிக்கிறீங்க, மாவீரநாளுக்கு பாட்டளிக்கிறீங்க. எனக்கு கேள்வி பதில் சொல்லுங்க, மாவீரநாளுக்கு பாட்டளிக்கிறீங்க, அப்ப தேசியத்தின் கொள்கையில அந்த பாட்டளிக்கிறீங்க. இப்ப இந்த இடத்துல காட்டி கொடுத்தவன், கூட்டி கொடுத்தவன், முகமூடியை போட்டுக்கொண்ட அன்னைக்கு விளக்கேட்டினவன், முழு இவங்களோட எதிரி எதிரி இந்த கூலிகள் எல்லாத்தையும் ஏத்தி வச்சுட்டு அதை வந்து சேர்த்து நீங்களும் அவதூறப்படுத்தினீங்க அப்படி என்றால் உன் பாட்டை நான் எப்படி போட முடியும்?
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் என்ன கருத்து சொல்றேன்டான்னா, உ- உங்களோட பாடு பா பாடல் வந்து உலகம் ஃபுல்லா ஒலிக்கிற பாடல். இது தனித்துவமான முறையில இப்ப இப்ப நீ- இதுல நாங்க தடை செய்தா கூட அந்த பாடல் வந்து வேற இடங்கள்ல ஒலிக்கும். அது வேற ஆட்கள் யூடியூப்ல
ஒலிக்கட்டு. இன்றைய கூட இன்றைய கூட எனக்கு வந்துச்சு பாவேந்தன் பாட்டு போன ரெக்கார்ட் போட்டாங்க. நான் அவங்க பிரச்சனை, நான் பாவேந்தன் போட மாட்டேன். எங்களுடைய பாட பாடலுக்கு காப்புரிமை கொடுக்கப்பட்டது. ஏன் ஏன் கொடுத்தீங்க? நாங்கள் உங்களை நூறு பாடல்களும் கொண்டு வர இருந்தோமா இல்லையா? ஆமா, கொண்டு வர இருந்தோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் விலங்கு ரூபா வாங்கினீங்களா இல்லையா? வாங்கினீங்க. வாங்கி போட்டு நீங்க அந்த வீடியோவுக்கு தான் இது கொடுத்து உங்களுக்கு ஆப்படிச்சுக்கிறீங்க, அதாவது காப்புரிமை கொடுத்தீங்க. நீங்க அதுல படிச்சு அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் மக்கள் கொடுத்தாங்க. மக்களிடம் ஐயாயிரம் ரூபாயை வாங்கி விட்டு அதுக்கு நீங்க வந்து காப்புரிமை கொடுத்தது அதை வித்ரா பண்ணுங்கன்னு சொன்னேன், பின்வாங்குங்கன்னு சொன்னேன். ஆனா அந்த பின்வாங்க அது தவறா வந்துடும், உங்களுக்கு மேல தவறான அது கேட்கல அவங்க.
ரெண்டாம் முறை நான் மெசேஜ்ல விட்டேன். அதுக்கு பிறகு நான் முடிவு எடுத்துட்டு நான் மீள இசையமைக்கிறேன். அதாவது பாடலாசிரியர் ஒப்புதல் அந்த அத்தனை பாடலும் நான் நான் வந்து இலவசமா தான் இசை போடுறேன், காசு வாங்கல, போட்டு கொண்டு வரேன். இதுல இப்படி செய்தவருடைய பாடலை மீள ஒருவர் ஒளிபரப்பு செய்தார். அப்ப நீங்க என்ன கொள்கைவாதி? அப்ப இதுக்கு உங்களோட கருத்து என்ன? யாரும் கேட்டா நான் என்ன போய் சொல்ற சொல்லுங்க.
அ- அது சரி. இன்றைக்கு வேற கௌரியக்காண்ட அந்த ஐயனார் பாடம் நினைக்கிறேன், பக்தி பாடு போடேக்க போடேக்க அதை போட்டுட்டேன். அப்போ அது கீழுக்கு ஒரு கருத்து வந்தது, யார் குருவி பத்து அவர் தான் எழுதினாக்கு மைந்தன் வந்து தடை செய்திருக்க பாடல். அப்போ அது உங்களுக்கு அந்த காப்புரிமை பிரச்சனையில ஒரு முரண்பாடு இருக்கு, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா இது இது வந்து நீங்கள் உருவாக்கின ஒரு பாடலாசிரியர். இப்போ உங்களுக்கு ஒரு ஆள் எதிர்கருத்து இருந்தா கூட இப்போ இது வந்து இப்போ நீங்க உங்களோட நியாயத்தை நீங்க சொல்றீங்க, எனக்குரிய எ- எந்த ஒரு பதிலிருந்து நான் அதை சொல்றேன். இப்போ இது நீங்களா உருவாக்கப்பட்ட ஒரு பாடலாசிரியர் உண்மையில.
செய்யல அது வந்து நான் என் முடிவை சொல்லிடுறேன், அது செய்யல. என்னண்டா இப்போ இப்போ நான் உங்களை ஏன் உருவாக்கணும்? நாங்க நாங்கள் இப்ப நீங்கள் கூட வந்து உங்களோட பாட்டு தானே இருபத்தையாயிரம் பாட்டு மாவீரர் பாட்டு இன்றைக்கு டேனியக்காக பிறகு அந்த பாட்டு நாங்கள் எடுத்துட்டோம். அதை அதுக்கு பிறகு இன்றைக்கு எங்கட இசையில வந்த பாட்டு இருபத்தையாயிரம் பேரை பார்வையிட்ட பாட்டு உங்கூட தான். அடுத்தது ஏன் பாட்டு நிக்குது, வெள்ளத்தால போட்ட பாட்டு ஒரு ஐநூறு அறுநூறு பார்வையில வித்தியாசத்துல நிக்குது, உங்களோட பாட்டு தான் நிக்குது. இப்போ தேசத்துக்கு நீங்க பாட்டை எழுதிட்டு நீங்க போய் மணிமேந்தன் கட்டவன், அவன் கள்ளவன், அவன் பொறுக்கி பைய, அவன் முள்ள மாதிரி கோழி அடிச்சிட்டான், கொள்ளை அடிச்சிட்டான் அப்படின்னு எங்களை அவதூறு படுத்தி போட்டு எங்கட பாட்டுக்கும் வந்து கேவலப்படுத்தி கொண்டு தெரிஞ்சலண்டா. அப்போ நாங்கள் உங்களோட பாட்டை போட்டு உங்களுக்கு எதுக்கு நாங்க விளம்பரம் தரணும்? நான் முடிவுக்கு சரியா போலியா? எதன் அடிப்படையில் உங்களோட பாட்டு நான் இப்போ நீங்க வந்து என்ன திட்டுறதா உங்களோட வேலையா இருக்கு. உங்க வேலை நீ வந்து ஒரு நிகழ்ச்சி நிலையில இருந்தோடனே எங்களை திட்டுறது வேலையா இருக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்துல நாங்கள் வந்து அவருடைய பாட்டை போட்டு அவளுக்கு நாங்க ஏன் விளம்பரம் செய்யணும்னு தான் இருக்கிறேன் நான். உங்கள்கிட்ட அந்த பாட்டான அந்த கிளிப்ஸ் இருக்குது, அவர்கள் படிச்சது செல்லப்பா இளங்கோ செல்லப்பா இசை போட்டதும் பாவேந்தம் படித்த கிளிப்பும் இருக்கு, அதை விட நாங்கள் போட்டதும் இருக்கு. ரெண்டையும் கொண்டு வச்சு ஒளிபரப்பு செய்யுங்க, யார் பண்ண வேண்டாம், நான் செய்ய மாட்டேன்னு சொல்றேன். அது எது வரைக்கும் மறு அறிவித்தல் வரைக்கும் நான் இதை இந்த இந்த விதியை அமுல்படுத்தணும்னு சொல்றேன். மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் சொல்றேன் நான். அப்ப மறு அறிவித்தல் நீங்க வித்திர போனீங்களா அது தெரியாது. மறு அறிவித்தல் நான் இதை செய்யணும்னு சொல்றேன் நான். இப்போ நான் மற்றாக்கிட்ட பாட்டு சொல்லலையே, எங்களை கேவலமா தேசத்துக்கு விரோதமான கூலிகள் அவங்களோட நிகழ்ச்சியில இருந்து கொண்டு எங்களை வந்து பாட்டு கேவலமா திட்டுற நீங்க, நான் செய்யல அது. அப்ப இந்த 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 திட்டத்தை நீங்கள் ஏன் முதல் சொல்லல என்றதுன்னா, அப்ப இப்படி செய்யலான்னு ஏன் நீங்க அதை கேட்கல என்னட்ட? இப்ப இது நான் போறத புள்ளி என்றால் அப்ப நீங்க அதை நீங்க கேட்கல எப்படி? இப்ப இதுல என்ன படி என்றால் நான் உன்னை கள்ள நண்டுவேன், உன்னை கொள்ளை அடிச்சவன்னு சொல்லுவேன், நீ ஒரு மூணா போனு சொல்லுவேன், நீ என்ன பண்ணாலும் உன்னை கழுவி ஊத்துவேன், ஆனா உன் பாட்டை மட்டும் நான் போட்டு கொண்டிக்கணும். அப்ப இது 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 அப்ப இது இது இதுல எங்க மனு தர்மம் எங்க இருக்கு, மனு நீதி எங்க இருக்கு? நீ செஞ்சு நீ என்ன வந்து கவலைப்படுத்த உங்க உங்களை படி கேவலம் கேவலமா கிடைக்கணும்னா, ஆனா நான் மட்டும் மனித மனித நேயத்தை பார்த்துக்கொண்டு அவர் இது என்ன இது?
இதுக்கு பேர் என்ன?
இல்ல இப்ப இத இது சொல்ல இப்ப நான் சொல்ல வந்த கருத்து வந்து நான் சொல்லிட்டேன். இப்ப அது இப்ப நீங்க எடுக்கிற முடிவு அது நீங்கள் தான் உருவாக்கினீங்க.
முடிவு தானே, முடிவு மாற்றம் இல்லை, முடிவு மாற்றம் இல்லை.
அஹ் பாடலாம்.
என்ன இதை நான் இன்றைக்கு இந்த முடிவு எடுக்காட்டி, இது இன்றைக்கு எடுக்கு, இந்த முடிவு நான் எடுக்காட்டி, இதுக்கு நான் மக்களுக்கு தெரியுமா நான் இந்த முடிவு எடுத்தேன்.
அஹ் பாடல் இப்ப
இதை எடுக்காட்டி வருங்காலம் நடக்க போற பல விளையாடுகளுக்கு இந்த முடிவு பெரிய பெரிய செக் பாயிண்டா இருக்கும், செக் பாயிண்ட் நடவடிக்கையா இருக்கும். அல்ல பெரிய பெரிய ஒரு சிக்கலுக்கு வந்து எங்களை மாட்டும். அப்ப இன்றைக்கு எடுத்த முடிவு வந்து மக்களை தெரியும், நான் தம்பி வன்னி வந்து இதை எடுக்கிறான்னு சொன்னா சும்மா எடுக்க மாட்டான். அவன் செய்யக்கூடிய புள்ளை இல்லை. அவனே பல முறை சொல்லியும் இருக்கான், பல முறை சொல்லியும் இருக்கான், அது செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா தம்பி இப்ப இந்த முடிவு எடுக்கிறான்னு சொன்னா எங்கேயோ யாருக்கோ பொறி வைக்கிறான்னு மக்கள் விளங்கிக் கொள்வோம். அவ்வளவுதான். இந்த பொறிகளை யார் சிக்கிறான்னு மக்களை முடிவெடுத்துக் கொள்ளட்டும், அவ்வளவுதான் முடியும். அப்ப இன்னொரு முடியத்தான் சொல்றார், என்ன? மறு அறிவித்தல் வரை, மறு அறிவித்தல் வரை இது இந்த விதி இருக்குமான்னு சொல்றாரு. அப்ப என்ன செக்மெண்ட் இருக்குது. அப்ப எங்கேயோ பில்டர் பண்ற எங்கேயோ பில்டர் பண்றதுக்கு ஐயா ரெடி ஆயிட்டாரு. அதுல ஏதோ சமாச்சாரம் நடக்காம கணிச்சிட்டாரு, ஸ்கேனிங்கே வந்து விழுந்துட்டுது. அதுக்கு முன்னேற்படா இதை விளையாட்டு செய்யறாரு. அவ்வளவுதான். வெள்ளம்பரமும் மனக்கட்டு நான் கட்டி விட்டேன். இப்போ
ஓகே ஓகே இப்ப நீ- நீங்க நீங்கள் எடுக்கிற முடிவு இப்போ ஓகே இருந்தாலும் ஆனா அதை தொடர்ச்சியா எடுக்கிறாங்க. என்னன்னு சொன்னா எல்லாரும் பாடலாசிரியரா ஒரு உற்சாகத்தோட வந்து நாங்கள் உங்களோட தளத்துல வந்து எல்லாரும் பயணிச்சு, இப்ப நான் ரெண்டுல பொதுவா இருபத்தெட்டு பாடலாசிரியரும் விரும்பி பாடலை உருவாக்கி அந்த பாடல்களுக்கு ஒரு உயிர்ப்பு கொடுத்த நாள் இருக்கு. அப்ப அதை வந்து நிரந்தரம் இல்லாம அவர் உங்களுக்கு குறிப்பிட்ட நாள்ன்னு சொன்னா அதுக்குள்ள அதாண்டு போட்டு அந்த அதை தடை செய்துறாங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க.
தயவு செய்து என்னன்னு சொன்னா
இப்ப நான் நான் கூட கேட்டேன் அண்ணா, இப்ப நான் வந்து உங்களை ஜேபி கெட்டவன், அது வீணா போன ஒரு பொறுக்கி பைய, முட்டா பைய, லூசு பைய, கொள்ளைக்காரன், பொறுக்கி பைய, அந்த கள்ள இந்த கள்ளன்னு சொல்லி கொண்டு இருந்தா நீங்க மட்டும் நீ சொல்ற சொல்லி போட்டு போ. ஆஹ் ஜேபி போட்ட பாடல் வரிகளை கேட்கிறது அற்புதமாக இருக்கிறது. இங்க பாருங்க மக்களை, வரிகளை பாருங்க, அற்புதமான இசை. இப்பொழுது அடுத்த பாடல் இந்த வரிகளை கேட்டு பாருங்க மக்களே. எதுக்கு நாம புழுவோணும், எதுக்கு நாம வந்து உன்னை பற்றி புலந்துட்டு இருக்கணும், என்ன தேவை இருக்கு? நான் என்ன சொல்றேன், நான் வந்து உங்களுக்கு இப்ப நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்ப வரல.
ஆ, சரி அது எல்லாரும்
நான் தற்காலிகமா இந்த பாட்டை வந்து போட மாட்டேன்னு சொல்றேன். மறு அறிவித்தல் மட்டும் நான் போட மாட்டேன், அவ்வளவுதான்.
சரி சரி தற்காலிகமா நிறுத்திடுங்க தொடர்ந்து
நீ நீங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு அவதூறு செய்றீங்க, நான் அதை செய்ய வர இல்லை. நான் என்ன சொல்வேன்னு சொன்னா வந்து தற்காலிகமா மறு அறிவித்தல் வரைக்கும் நான் அதை ஒளிபரப்பு செய்ய மாட்டேன்னு சொல்றேன். இரண்டாவது சொல்கிறேன், உங்களிடம் அந்த இரண்டு பேர் போட்ட நாங்கள் போட்ட இசையும் இருக்கிறது, அவர்கள் போட்ட இசையும் இருக்கிறது. உங்களோட தளங்களில் கொண்டு வச்சு ஒளிபரப்பு செய்யுங்க, அதில் போற தளங்களில் கொண்டு ஒளிபரப்பு செய்யுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாவது இன்னொன்று வைக்கிறீங்க, இந்த பாடல் திட்டம் என்பது நான் வியாபார நோக்கத்துக்கு செய்கிறேன்.
சரி சரி சரி.
இப்போ வியாபார நோக்கத்தை செய்கிற ஒருவன் ஒரு பொழுதும் இந்த விதியை அறிவிக்க மாட்டான். ஆட்கள் பிடிக்க நினைக்கிறவன் இந்த விதியை போட மாட்டான். போட்டான்னா அவங்க வர மாட்டாங்க, பயத்துல வர மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இவருக்கு இவ்வளவு இவ்வளவு இவர் இப்படி செய்வார், இவருடைய பாட்டு படிக்க வர மாட்டான். இப்போ இதை நான் இவர் இவர்கிட்ட வந்து பணம் சம்பாதிக்கணும், இதை வச்சு உழைக்கணும்னு நான் நினைச்சேன்னு சொன்னா இந்த விதியை நான் போடுவேனா? அது இல்லை, போட மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவை பணம், உழைக்கணும்னு எனக்கு அது தேவையே இல்லை.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு ஒரு நாங்க தேசியத்தின்பால் இந்த திட்டம் ஆரம்பிக்க உங்களுக்கு தெரியும் ஜேபி என்ன உங்களுக்கு தெரியும், நீங்களும் கூட பலமுறை சொல்லிக்கிறீங்க எனக்கு போன். அது என்னென்றால் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு, மாசத்துக்கு பாட்டு வந்தா வருஷத்துக்கு பன்னெண்டு பாட்டுன்னா அவ்வளவு சந்தோஷப்பட தெரியுமா எல்லாரும்? அதானே திட்டம் எங்கட. அப்படி வந்து போட்டு இப்ப நீங்களே தேசத்துக்கு பாட்டு தேசத்துக்கு பாட்டு எழுதாட்டி பரவாயில்லை என்ன. இப்ப அயந்தா கழிக்கிறாங்க அவங்க ஒரு ஒரு பக்தி பாட்டு. இப்ப அவங்களோட செய்தா அது நாங்களை கடந்து போறோம், அவங்க ஏதோ போட்டாங்க விடுங்க. தேசத்துக்கு பாட்டு எழுதி போட்டு அதை கொச்சப்படுத்திட்டு அதை தேச விரோதம் கூட்டணி வச்சுக்கொண்டு நீ தேசத்தை பற்றி காய்ச்சினா அப்ப நீ எப்படி தேசத்துக்கான இருப்ப சொல்லுங்க?
கண்டிப்பா. இந்த இந்த நான் இப்போ
இது எனது ஆதங்கம் இதுதான். இப்போ என்ன அண்ணா படைப்பு அது அது செய்யக்கூடாதுன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். பட் என்ன இந்த நெருக்கடிக்கு தள்ளி விட்டது யார் என்ன? நானே உங்களுக்கு நானே சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தெரியும், பல முறை நானே சொல்லிக்கிறேன் அது செய்யக்கூடாது. அந்த பாட்டு போடணும். நான் நான் போட்டிருக்கேனா இல்லையா? நீங்கள் கூட கேட்டு நீங்கள் கூட ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு நினைக்கிறேன் கேட்டு இந்த பாட்டு நான் போட்டேனா இல்லையா?
போட்டுங்க. உண்மை.
நான் போட்டேனா இல்லையா? போட்டிருக்கேன். ஆனா அப்படி பயணிக்க நான் இன்று மட்டும் இன்றைக்கு வந்து இப்படி அறிவிக்கிறதுக்கு காரணம் என்ன? வேற வழி இல்லைன்னா நெருக்கடி கட்டுப்படுத்த முடியாது. விதிகள் இல்லாட்டி ஒரு நீதி ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்க முடியாது. அது பாரதூரமான விடயங்களை கூட எங்களை சிக்கலை விட்டு விட்டுரும்.
சரி, என்னுடைய சரி சரி, ஓகே ஓகே. நீங்க அதை
அப்ப அவ்வளவு மற்றபடி எனக்கு வந்து இவருடைய படைப்பை நான் குறை சொல்லலையே. இப்ப நீங்க கூட அண்ணா வந்து கேட்டீங்க, நாங்க உங்களுக்கு தெரியும் வளமையா ஒரு பாட்டை ஒரு முறை தான் நாங்கள் ஒளிபரப்பு செய்தது வளமை, திருப்ப நான் ஒளிபரப்பு. ஆனா நீங்க கேட்டு நிகழ்ச்சியில முடிவுல நாங்க அதை போட்டோமா இல்லையா? எனக்கு அந்த பிடிச்ச பாட்டுன்னு வணைப்போம் போட்டு விடுறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. இன்றோட கடைசியா நான் முடிச்சு விடுறேன், போனா போட்டு விடுறாங்களே இப்ப பாட்டீங்கன்னு. இப்ப நான் என்ன சொல்றேன்டா, எனக்கு அவர்களோட படை படைப்பு மீது எனக்கு இந்த கோபம் இல்லையா? அது அற்புதமான படைப்பு. இப்போ சொல்றேன் தானே, இருபத்தி எட்டு படம் தரமானவர் தங்கமானவர்கள், அவருடைய படைப்புகள்லாம் அற்புதமானவர், எந்த எந்த குறையும் எனக்கு இல்லை. எனக்கு என்ன வருத்தம் அப்படி என்றால், தேசத்தின்பால் நாங்கள் பயணிக்க வேண்டும் என்றால் இந்த திட்டத்தை உருவாக்கணும் இல்லையா? ஆமா. ஆனா நீங்கள் இப்ப நிக்கிற வந்து தேசத்துக்கு எதிரான உடம்பை நின்று கொண்டு எங்களை அவதூறு படுத்துகிற நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு பயணிக்க முடியும்? எப்படி அரவணைத்து பயணிக்க முடியும்? இரண்டாவது, உங்களுடைய படைப்புகளை நாங்கள் எப்படி ஒரு ஆழ்மனத்தின் அன்புடன் அதை இங்க ஒழிக்க விட முடியும்? அது ரெட்ட வருஷம் நான் அந்த படம் போட வரையில்லை. நான் வெளிப்படையா ஓப்பன் டாக் வெளிப்படையா சொல்லி வரணும். அதை நான் வர மாட்டேன், செய்ய மாட்டேன். பிடிக்கலன்னா பிடிக்கல, செய்யலாம் செய்யல, அவ்வளவுதான்.
சரி, ஓகே ஓகே. அதை தற்சமயம் ஒரு கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி விட்டு அங்க அந்த பாடல் உயிர் உயிர்ப்பித்த பாடல், அது உங் உங்களால் உருவாக்கப்பட்ட பாடல், உங் உங்கள்ட ஒரு தளத்தில் அது ஒரு பாராட்டுக்குரிய பாடலை, உலகத்து உலகத்திலே ஒழிச்ச பாடல். உங்கள்ட ஒரு தற்காலிகமான சூழ்நிலையில அதை நீங்கள் அதை நிறுத்திட்டு அதை பிறகு மேற்கொள்ளுங்க. அதுக்கு அப்படி தொடர்ந்து செய்து விட்டுறாங்க. அதுதான் நாங்கள் கேட்க வரோம். நன்றி அண்ணா, நன்றி. கருத்தை உள்நோக்கி.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.
நன்றி.
ஆமா, அது ஏபிஎன் ஒரு பாடலாசிரியர், அவர் தான் அந்த கருத்தை வந்து இங்கே சேர்ந்தார். அவரது கருத்துக்களை நாங்கள் இங்கே உள்வாங்கிக் கொள்றோம். எனக்கு எந்த திரும்ப சொல்ல எந்த பாடல் மீதும் அவருடைய ஒளிபரப்பு எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. நான் பல முறை சொல்லியிருந்தேன், அவருடைய கருத்துக்கு முன்பதாக அவர் படைப்புகளை வந்து ஒதுக்கி விடக்கூடாதுன்னு சொன்னவன் நான். இன்றைக்கு வந்து இந்த இதை செய்யறேன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு முடிவுக்கு வரல. என் தம்பி உங்களோட கொள்கை என்ன? தமிழ் தேசிய கொள்கை. அப்ப தமிழ் தேசியம் வேண்டாம், மாவீரர் நாளுக்கு பாட்டு எழுதினவன் இன்றைக்கு தமிழ் தேசிய கொள்கை அட்டவனோட போய் கூலியோட நின்று கொண்டு கூவி கொண்டிருக்கிறேன். அவன் பாட்டை மட்டும் நீ போடுற, அப்ப உன் கொள்கை எங்கன்னு என்ன கேள்வி கேட்டா அதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? விளங்குதா? எந்த நெருக்கடி இல்லாம விளங்குதா உங்களுக்கு? ஒரு வந்து கேட்கிறார், தம்பி தமிழ் தேசிய கொள்கைன்னு சொல்றீங்க, அப்ப மாவீரருக்கு பாடுனவரே தேசிய கொள்கை எழுதினவரே இன்றைக்கு வந்து வேற பக்கங்களை நின்று கொண்டு இப்படி எல்லாம் அன்னைக்கு விளக்கு வச்சவன் முகமூடி போட்டவங்க எல்லாரையும் வச்சுக்கொண்டு இப்படி ஒரு ஒன்றை செய்கிறாருன்னு சொன்னால் அப்ப நீ என்ன செய்யணும்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? என்ன சொல்? அப்ப வேற வழி இல்லை. விதிகள் முக்கியமானது. ஒரு நெருக்கடி வருகிற பொழுது, ஒரு இடர் வருகிற பொழுதுதான் எங்களுக்கு எங்களுக்கு விதிகள் தேவைப்படுகிறது. அந்த விதிகளை போட்டு பயணிக்கணும், வேற வழி இல்லை. இரண்டாவது, இது மூலம் இன்னொரு விடயம் வரும். வன்னி மைந்தன் வியாபாரி, பாட்டளி பணம் சம்பாதிக்கிறான். இப்ப இதுல அடுத்தது முடிச்சு விட்டேன். பணம் சம்பாதிக்கிற ஒருவன் இந்த விதியை போட மாட்டான். ஆட்களை பிடிக்கிற ஒருவன் இந்த விதியை போட மாட்டான். அப்ப எனக்கு அது அது நோக்கம் அல்ல, பிரதானமும் அல்ல. அதை பிரதானமாக தொழிலாக வைத்து செய்கிற ஒருவன் தான் இந்த விடயத்தை செய்வானே தவிர அதை நான் செய்ய மாட்டேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு எனக்கு திற என் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு களம் கிடைச்சிருக்கு. நான் இறங்கி விளையாடிக்கிட்டு போறேன். அது ஒரு கட்டத்துல எனக்கு வேற லெவலுக்கு கொண்டு எனக்கு விடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடவுள் வந்து என்ன விடுவான். எனக்கு அசைக்க வேண்டிய நம்பிக்கை இப்பவும் இருக்கு. அது ஒரு நாளைக்கு அது ட்ரெண்டிங் எடுத்து மாறும். அது வேற லெவலுக்கு கொண்டே விடும். அன்றைக்கு எங்களை இழுத்தவர்களும் இழந்தவர்களும் கேலி கிண்டல் செய்தவர்களும் அவதூறு செய்தவர்களும் வெளியே சொல்ல முடியாமல் திட்டிக் கொண்டிருக்கிறவர்களும் அன்றைக்கு வருத்தப்படுவார்கள். தம்பி சொன்னது காலக்கிழமை சரியா இருக்கு. நான் அதை நோக்கி நான் வெளிப்படையா சொல்றேனே. எது எப்ப எப்படி மாறும்னு தெரியாது. சரியா? அவ்வளவுதான்.